Super star Rajinikanth மற்றும் vijay சண்டை தொடங்குவதற்கு கோட் திரைப்படம் மிக முக்கியமான காரணமாக இருக்கும் சொல்லிட்டு வலைபேச்சு அந்தணன் தெரிவிச்சிருக்காரு. அது என்ன விஷயம் அதை வாங்க பார்க்கலாம். லியோ படத்தில் நடிச்சு கொண்டிருக்கும் போதே நடிகர் vijay கமிட்டான படம் Thalapathy 68. 20 வருடங்களுக்கும் மேலாக திரையுலகில் மாஸ் ஹிட் திரைப்படங்களை கொடுத்து வரும் வெங்கட் பிரபு இந்த படத்தை இயக்க இருக்கார். தமிழ் திரையுலகோட முன்னணி நடிகர்களை ஒருவராக வலம் வரும் நம்ம vijay முதன் முதலாக வெங்கட் பிரபுவோட கைகோத்திருக்கார். Thalapathy 68 படத்தோட பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு முதற்கட்ட பணிகள் அமெரிக்காவில் தொடங்கிடுச்சு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு ஆங்கிலத்தில் தான் தலைப்பு வைக்கப்பட உள்ளதா முன்னதாகவே தகவல் வெளியானது. அதாவது பசில் அல்லது பாஸ் என்பது தான் இந்த படத்தோட தலைப்பாக இருக்கும் சொல்லப்பட்டு வந்த நிலையில படத்துக்கு கோட் என தலைப்பு வைக்கப்பட்டிருக்கதா இணையத்தில் கசிந்து வருது. இது குறித்து வலைபேச்சு அந்தணன் தனது யூடியூப் தளத்தில் பேசியிருக்காரு. அதில் Thalapathy 68 படத்தோட தலைப்பு என்னவா இருக்கும் என்றும் பல பேர் பார்த்தீங்கன்னா பலவிதமாக பேசி கொண்டிருந்த நேரத்தில் நேற்று வலைபேச்சு அந்தணன் அந்த படத்துடைய பெயர் கோட் என்று சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட 99% இந்த படத்துக்கு கோட் என தலைப்பு வைக்க இருக்கக்கூடும் சொல்லிட்டு நம்பப்படுது. விஜய்க்கும் இந்த தலைப்பு பிடித்து விட்டதாகவும் டைட்டில் போஸ்டருக்கான சிஜி வேலைகள் மட்டும் முடிஞ்சு விட்டதாக சொல்லப்படும் நிலையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது இது போய் என்ன சிதம்பர ரகசியமா, அதாவது எம்ஜிஆர் சிவாஜி காலத்திலிருந்தே இந்த சினிமாவை நாம் பார்த்து கொண்டு இருக்கோம். ஆனால் எப்போதும் இல்லாத வழக்கம் அண்மை காலமாக தற்போது சினிமாவில் வந்து கொண்டு தான் இருக்குது. அது என்னவென்றால் படத்தோட தலைப்பை சொல்வதற்கே பல மாதங்கள் எடுத்துக்கொள்கிறாங்க. ஆனால் அது இணையத்தில் எப்படியாவது கசிந்து விடுது. மக்களிடம் தலைப்பை சொல்வதற்கு என்ன தயக்கம், இது என்ன சிதம்பர ரகசியமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்கப்படுது. Thalapathy 68 படத்தோட தலைப்பு கோட் என தகவல் கசிய தொடங்கியதுமே இணையத்தில் மீம்ஸ்கள் பரவ தொடங்குச்சு. உலகத்தின் தலை சிறந்த மனிதர்களை மட்டுமே கோட் என்று அழைக்கப்படும் வழக்கம் இருக்குது. இந்த படத்தில் vijay செய்ய போகிற சாதனைகள் என்னென்ன என்பதை படத்தோட காட்சிகள் அதிரடியாக ஆக்ஷன் போன்றவற்றில் இருக்கும்னு சொல்லிட்டு நம்பப்படுது. மேலும் பார்த்தீங்கன்னா Thalapathy 68 படத்துக்கு கோட் என்று தலைப்பு வைக்கப்பட்டிருக்கு. ரஜினி ரசிகர்களை சீண்டுவதா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து பேசப்படுது. ஒருவேளை கோட் என தலைப்பு வைக்கவில்லை என்றாலும் படத்துல வசனம் vijay வந்து கோட் என்ற வார்த்தையை பயன்படுத்துவதா சொல்லப்படுது. ரஜினி நடித்த எந்திரன் படத்துல நான் கருப்பு ஆடு என்று சொல்லியிருப்பார். நான் கோட் என்று ரஜினி சொல்லாமல் சொன்னதை இன்று தான் பார்த்தீங்கன்னா நம்ம vijay வந்து நான் தான் கோட் என்று வெளிப்படையாக அறிவிக்கிறாரோ என்ற பேச்சும் இப்போ வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வரும் வசனங்களும் ரஜினியை நேரடியாக தாக்குவது போல இருப்பதாகவும் கோலிவுட் வட்டாரத்தில் பேச்சு அடிபட்டு வருது. இதெல்லாம் படத்தில் இருந்தால் மீண்டும் ரஜினி vijay சண்டை தொடங்கும் சொல்லிட்டு அதற்கு கோட் மிக முக்கிய காரணமாக இருக்கும் என்றும் வலைபேச்சு அந்தணன் அவரோட பேட்டியில் வந்து சொல்லியிருக்காரு. உங்களோட கருத்து என்னன்றதை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். மேலும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.